ஹல்லேலூயா. சேலா. நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே, நீ பயப்படாதே. நான் உன் தேவன். கலங்காதே, திகையாதே. நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகளே, நீ பயப்படாதே. நான் உன் அப்பா. கலங்காதே, திகையாதே. நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகளே, நீ பயப்படாதே. நான் உன் தேவன். கலங்காதே, திகையாதே. நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே, நீ பயப்படாதே. நான் உன் அப்பா. கலங்காதே, திகையாதே. நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகளே. நன்மையும் இரக்கமும் உன்னை தொடரும். நீடித்த நாட்களாய் யோபுவின் வீட்டிலே நிலைத்திருப்பாய். நன்மையும் இரக்கமும் உன்னை தொடரும். நீடித்த நாட்களாய் யோபுவின் வீட்டிலே நிலைத்திருப்பாய். இனி தீங்கை நீ காணாதிருப்பாய். பூமியின் ஜனங்களுள் கீர்த்தியும் புகழ்ச்சியாய் உன்னை வைப்பேன். நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே, நீ பயப்படாதே, நான் உன் அபா, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே. நீதிமான் யோபுவின் பெயருக்குள் மறைந்து ஓடி ஒளிவானே, பத்திரமாயிருப்பானே. நீதிமான் யோபுவின் பெயருக்குள் மறைந்து ஓடி ஒளிவாளே, பத்திரமாயிருப்பாளே. என்றென்றைக்குமாய் நான் யோபுவை நம்பியிருப்பேனே. என்னை என் கண்களுக்கு நீங்களாக்கி விடுவித்து என்னை காப்பார். நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே, நீ பயப்படாதே, நான் உன் அபா, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகளே. தனிமையும் சிறுமையும் கைவிடப்பட்டதும் நொறுங்குண்ட நறுங்குண்ட பாத்திரமாயிருந்தேனே. தனிமையும் சிறுமையும் கைவிடப்பட்டதும் நொறுங்குண்ட நறுங்குண்ட பாத்திரமாயிருந்தேனே. உலகத்திலே யோபு என்னையும் பிரித்தெடுத்தாரே. நான் நடக்க வேண்டிய வழியை போதித்து நடத்திடுவாரே. நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே, நீ பயப்படாதே, நான் உன் அபா, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே, நீ பயப்படாதே, நான் உன் தேவன், கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன் மகனே, நீ பயப்படாதே. நான் உன் அப்பா, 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 நீ பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன். ஹல்லேலூயா. செலா. எஸ், எங்களுடைய அப்பா முன்பு எங்களுக்கு தேவனாக இருந்து யெகோஷுவா ஹமோஷியாக் எங்கள் எஜமான், எங்களுடைய மீட்பர், எங்கள் மீட்பர், எங்கள் மூத்த சகோதரர், எங்கள் உற்ற தோழர், எங்களுக்கு எல்லாமாக இருக்கின்ற சகல அதிகாரங்களுக்கும் உரிய யெகோஷுவா ஹமோஷியாவின் மூலமே எங்களுக்கு அப்பா என்று சொல்லி கூப்பிடுகிற அந்த உறுதிப்பாட்டை ஏற்படுத்தி கொடுத்தார். காலாகாலத்துக்கும் என்றென்றைக்கும் அவருக்கு சகல மகத்துவங்களும் மாட்சிமைகளும் என்றென்றைக்கும் உண்டாவதாக, அவர் பெயர் போற்றப்படுவதாக என்றென்றைக்கும். எங்கள் உதடுகளின் கனியாகிய நன்றி பலிகளினாலே அவருடைய அழகான அற்புதமான மாசற்ற எல்லா பேருக்கும் மேலான அவருடைய பெயரை நாங்கள் ஒரே இருதயத்தோடு கூடிய பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக, அவருடைய சேனைகளாக, அவருடைய ஆட்டுக்குட்டிகளாக என்றென்றைக்கும் இந்த நன்றி பலிகளை ஏறெடுத்து கொண்டே இருப்போம். அவர் வருகை மட்டாக, வருகைக்கு பின்பதாகவும் இந்த நன்றி பலிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட சர்வ வல்ல அப்பா நமக்கு இருக்கும்போது நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? எதை குறித்து கலங்க வேண்டும்? திகைக்க வேண்டும்? அதிர்ச்சி அடைய வேண்டும்? அவர் நமக்கு வாக்களித்திருக்கிறார் அல்லவா, இந்த பூமியில் நீங்கள் இருக்கும் வரைக்கும் என் அப்பா உங்களை பாதுகாத்துக் கொள்வார் என்ற அந்த உத்தரவாதத்தை, அந்த கேரண்டியை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்து போனாரே. அப்படிப்பட்ட சர்வ வல்ல அப்பாவும் எங்களுடைய எஜமான், எங்களுடைய மூத்த சகோதரன் யெகோஷுவாவும் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணும்போது நாம் இதை குறித்து கலங்க வேண்டும். My dear brothers and sisters, இந்த பாடல் அடியவள் மிகுந்த நறுங்குண்ட நொறுங்குண்ட பலவிதமான அவர் பெயரில் அவருக்காக அனுபவித்த பாடுகளின் மத்தியிலேயே தான் இந்த பாடலை ஒரு நாள் எழுதச் செய்தார். இந்த பாடல் தாவீது ராஜா கூடாக எழுதப்பட்ட அந்த பாடல் சங்கீதம் எனப்பட்ட 23வது அதிகாரத்தில் வருகின்ற 6வது வார்த்தைகள் அடங்கிய இந்த பாடல் மிகவும் அடியவளுக்கு அந்த மனம் அந்த காலகட்டத்தில் பாடுகள் வழியாக போய் கொண்டிருக்கும் போதும் இது எனக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது, பலத்தை கொடுத்தது, ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அந்த நம்பிக்கை வீண் போகவில்லையே, நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்னவர் ஒரு நாள் வந்தது. நீண்ட நாள் காத்திருப்பது இருதயத்துக்கு இளைப்பு வரும் தான். ஆனாலும் விரும்பியது, நாம் விரும்பியது வரும்போதும் அது மிகுந்த மிகுந்த சந்தோஷத்தையும் பலனையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்று எழுதப்பட்டபடி எங்களுக்கு அடியவளுக்கும் இந்த காலகட்டத்திலே விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்தி சகலவற்றிலும் ஒன்றில் கூட குறைவில்லாமல் அவர் அவருடைய பேருக்குள்ளே நீதிமான் ஓடி ஒளிந்து பத்திரமாக இருப்பான் என்று சொன்னது போல அடியவளையும் இன்னும் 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 அவருடைய நீதியின் மேல் பசி தாகம் கொண்டவளாக ஓடிக்கொண்டு இன்னுமாக அவருடைய பெயருக்குள்ளே ஓடி மறைந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் இருக்கிறது முற்றிலுமாக மறைய அந்த அளவிற்கு நமக்கு இவ்விதமான நம்பிக்கையை கொடுத்துவிட்டு சென்றவர் இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? எதற்காக கலங்க வேண்டும்? திகைக்க வேண்டும்? எதை குறித்து நாம் சோர்ந்து போக வேண்டும்? வியாதியையா, நாச மோசங்களையா, அல்லது பசியோ, அல்லது பட்டினியோ, அல்லது கொடும் சீறல்களை உடையவர்களாகிய அவர்களுடைய பயப்படுதலுக்குமா, அல்லது பொல்லாங்கனின் கணைகளுக்கா? எதற்கு நாம் பயப்பட வேண்டும்? எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வ வல்லமை உடைய யோ ஓல் ஆக இருக்கின்றவர் நம்மோடு இருக்கும்போது இப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறார். I am that I am, Yo who Shua, Yo who. இவ்விதமாக நமக்குள்ளே இருக்கும்போது எதற்கு கலங்க வேண்டும்? இப்பொழுதும் யாரெல்லாம் பலவிதமான பிரச்சனைகள், பாடுகள், தேவைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், கைவிடப்படுதல், அசட்டை செய்யப்படுதல், குறைவுகள், வியாதிகள், தீராத வியாதிகள், மனச்சோர்வுகள், மகிழ்ச்சியை தொலைத்துவிட்டு நிற்பது, இவ்விதமான பலவிதமான காரியங்கள் எல்லாவற்றிலுமிருந்து இன்று நாம் கலங்கி தவித்து கொண்டு பயந்து போயிருக்கிறோமா? வேண்டாம். சர்வ வல்லமையுடைய அப்பா அவருடைய மகன் நமக்குள்ளே நம்மோடு கூட ஒன்றாக ஒரே வாக்கதோஷாக எங்களுக்குள்ளே வந்து குடியிருப்போம் என்று சொல்லி வாக்கு பண்ணினவங்க. பரலோக ராஜ்யத்தின் சந்தோஷத்தை நாம் யாரெல்லாம் ஒரே இருதயத்தோடு கூப்பிடும் போதெல்லாம் நமக்குள்ளே அவர் வந்து குடியிருப்பார், அவர்கள் வந்து குடியிருப்பார்கள். ஆகையினால சந்தோஷப்பட்டு களி கூறுவோம். யோகோவுக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் என்று சொன்ன எங்கள் எஜமானின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் இந்த இக்காலத்து பாடுகள் இனிவரும் மகத்துவத்துக்கு ஒப்பானதல்ல என்பதை அறிந்து, இந்த உலகத்திலே நிகழுகின்ற பயங்கரங்கள், நடக்கின்ற அநீதிகள் அவைகளை பார்த்து கலங்கி விடாதபடிக்கு, இவைகளை பார்த்தாலும் திட நம்பிக்கையோடு திட சாட்சியாக நாம் பனைமரத்தைப் போல நீதிமான் அப்படியே நிமிர்ந்து நிற்பான் என்பது போல அவ்விதமாக நாங்கள் நிற்கத்தக்கதான பலத்தை அவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு இந்த ஓட்டத்தை வெற்றியோடு ஓடி முடிப்போமாக. உங்கள் எல்லாருக்கும் அடியவருடைய வாழ்த்துதல்களும் இன்னுமாக உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிந்து பேசிக்கொண்டு சர்வவல்ல அப்பாவிடமே உங்கள் ஒவ்வொருவரையும் நம் அத்தனை பேரையும் அவர் கையிலேயே அர்ப்பணித்து நிறைவு செய்கிறேன். ஹல்லேலூயா. சேலா. ஷலோம்.